வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரத்தில் உங்களின் ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை காரணமாக மீனராசி மக்களின் மன அமைதியை கெடுக்கும் சூழல் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வாகனம் ஓட்டும் போதோ வெளியில் இருக்கும் போதோ கூட உங்களின் கவனம் பாதையிலும் நல்ல ஒரு மனநிலையில் செலுத்த முடியாமல் இருப்பீர்கள். ஆகையால் வாகனம் ஓட்டும் போது முக்கியமாக இந்த வாரம் மிகவும் கவனமாக பாதையில் உங்கள் கவனத்தை செலுத்தி வாகனம் ஓட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது முக்கியமான ஒரு அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனராசிக்கு ஏழாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் கையில் பணம் இருக்கும் வரை உங்கள் செலவுகள் முடிந்தவரை வேகமாக அதிகரிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அனைத்து நிதிகளையும் தீர்ந்துவிடும் முன் உங்களிடம் இருக்கும் கூடுதல் பணத்தை நீங்கள் சேமித்து வைக்க முயற்சி செய்வது அவசியம். அந்த பணத்தை நீங்கள் திரும்ப பெறுவது எளிதல்ல மற்றும் எளிதில் நீங்கள் எடுக்கும் வகையில் எங்காவது வைக்க வேண்டும். இதற்காக அந்த பணத்தை உங்கள் பெற்றோரிடம் கொடுக்கலாம். இதன் மூலம் எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவைப்படும் காலம் வரும் சமயத்தில் பல சில நிதி சிக்கல்களிலிருந்து விடுபட உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். மற்றவர்களை வற்புறுத்தும் உங்கள் திறமை இந்த வாரம் குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட உதவுகிறது என்று நம்பலாம். ஆகையால் உங்கள் முடிவுகளை மற்றவர்கள் மீது திணிக்காமல் உங்களுடைய இந்த திறனை பின்பற்றி மற்றவர்களை உங்கள் பக்கம் சாதகமாக மாற்றிய பிறகு எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். அதற்கு உரிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பத்திலேயே தொடர்ந்து திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். உங்கள் தொழிலில் உங்கள் திறமைகளை அதிகரிக்க கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும். இல்லையெனில் எந்த ஒரு பணியையும் குறித்த நேரத்தில் உங்களால் முடிக்க முடியாது. இது உங்கள் தொழிலில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் நீங்கள் முடிவுகளை எடுப்பதில் சில சிரமங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே சிந்தித்து செயல்படுவது மிகவும் நன்மை தருவதாக இருக்கும். இந்த வாரம் பல மீனராசி மாணவர்களுக்கு தங்களின் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள்.
அவரவர்களின் துறைகளில் வெற்றியை பெறவும் ஞான கடவுள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். என்னதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் படிப்பில் உங்களுடைய அர்ப்பணிப்பும் அக்கறை இல்லை என்றால் இவை யாவும் தோற்றுப்போகும். ஆகவே அதில் சற்று கவனம் செலுத்துங்கள். உங்கள் குடும்பத்திலுள்ள பெரியோர்களின் பாதம் தொட்டு வணங்கி அவரது ஆசியை பெறுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய அபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.